பொருட்களை உரிய விலை கொடுத்து அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என பூம்பொழில் பாவையர் உலக அமைப்பின் நிறுவனர் ரேவதி ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ரேவதி ராதாகிருஷ்ணன் இடைத்தரகர்களால் விவசாயிகளின் உழைப்பும் பொருளாதாரமும் வீணாவதாகவும் விவசாயிகளின் நலன் காக்க அவர்கள் விளைவிக்கும் பொருட்களை அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார் மேலும் விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால் தான் நாம் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும் என்ற தத்துவம் பேசுபவர்களை சாடிய அவர் நூறு நாட்கள் வேலை திட்டம் வந்ததிலிருந்து விவசாயம் செய்வதற்கு ஆட்கள் வருவதில்லை என்றும் அப்படியே வந்தாலும் விவசாய செலவுகள் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்தார் ஆறு மாதங்கள் கடினமாக உழைத்தும் போதுமான மகசூல் கிடைப்பதில்லை என்றும் விளைந்த பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என்றும் வேதனை தெரிவித்தார் விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு விளைகின்ற பொருட்களுக்கு உரிய விலையினை ஏற்றி தர வேண்டும் என்றும் ரேவதி ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார் விவசாயிகளுடைய எங்க குடும்பமும் எங்க வீட்டுக்கார தான் இன்ஜினியர் தவிர அவங்க அப்பா வந்து ஒரு விவசாயி தான் அவரு எங்கள் விவசாயிகளுடைய இன்னமும் ஊரில் எங்களுக்கு நிலபலாம் இருக்குது மானம் பார்த்த பூமி உங்களுக்கு வந்து மழை தான் விவசாயங்கிறதே ஒன்று நடக்கும் அந்த மாதிரி இடத்துல விவசாயங்களுக்குடைய கஷ்டங்கள் என்னங்கன்னு நாங்கள் நேரடியாக அறிஞ்சது தான் அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட சில வார்த்தைகள் பகிர்ந்துக்கலாங்கிறத இந்த பதிவில் நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன் என்ன நடக்குதுன்னா விவசாயியை வந்து இப்போ பேசும்போது என்ன தூக்கி வச்சு பேசுகிறீங்க சேற்றில் அவர்களை கால் வைக்க முடியலன்னா நம்ம சோற்றில் கை வைக்க முடியாது இங்க மார்க்கெட்டு விட ஒரு பத்து மடங்கு கம்மியாக என்கிட்ட எங்கிட்ட கேக்குறாங்க அதுதான் நாங்க நே ஒவ்வொருத்தரும் நாங்க உழவ சந்தைக்கு போய் எடுத்து கொண்டு போய் வச்சு எங்கள் நேரடியான வியாபாரம் பண்ண முடியாது இல்ல நேரடியாக நாங்க வந்து எங்களுடைய பொருட்களை வந்து சந்தைப்படுத்த முடியாது நாங்க அங்க வர வியாபாரிகளை நம்பி தான் எங்க பொருட்களை கொடுக்கணும் அந்த பொருளை கொடுக்கும்போது மர உதாரணமாக நான் மரவழி கிழங்கு போட்டோம் எங்கள் இதில் காயங்க போட்டால் எங்கள்கிட்ட எடுக்கிற ரேட்டு என்னன்னே தெரியல உங்கள்கிட்ட வெளியிலே சொல்ல முடியாது ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட்டு எடுங்க மிக குறைந்த விலைக்கு எடுத்துட்டு கிலோ இங்கே வந்து அதே மரவள்ளிக்காய்ங்க எங்களுக்கு போடாதப்ப நான் இங்கே வந்து வாங்குறேன் ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க ஏன்னா எங்கள்கிட்ட எடுத்தது எவ்வளோன்னு காயங்க போட்டால் எல்லா விவசாயிக்குமே தெரியும் அந்த மாதிரி ஒரு ஈன விலைக்கு எடுக்கிறாங்க ஆனால் பேசும்போது விவசாயி இல்லாமல் ஒன்றுமே இல்லை ஆனால் இன்றைக்கி எங்களால் விவசாயம் பண்ண முடியுதா ஏற்கனவே மானம் பார்த்த பூமி அதில் நாங்கள் மழை பெஞ்சாதான் விவசாயம் பண்ண முடியும் அதில் இப்போதைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புலாம் வந்த பிறகு என்ன நடந்ததுனாக்கா எங்களுக்கு விவசாய கூலிகளே கிடைக்கிறது இல்லை விவசாய கூலி கிடைக்காம நாங்கள் கூப்பிடறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நேற்று வந்து ஒரு ஏக்கருக்கு இத்தனை பேர் வேணும்னா இன்றைக்கி பத்து பேர் எக்ஸ்ட்ராவாக சொல்லிடுறாங்க அவங்க இத்தனை பேர் வந்தாதான் நாங்க நாங்கள் செய்ய முடியும்னு நாங்கள் கோ சொல்லாம் கோச்சிட்டு அடுத்த நிலத்துக்கு வேலை வேலைக்கு போயிடுறாங்க அவங்கள எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அவங்க சொல்கிற கூலி தான் நாங்கள் கொடுக்கணும் அவங்க எத்தனை பேர் இந்த விவசாயத்தை நிலத்தில் களை எடுக்கணும்னு சொன்னாங்களோ அத்தனை பேரை தான் நாங்கள் கூட்டிகிட்டு வரணும் மானம் பார்த்த பூமியில் நாங்கள் என்ன பண்ண முடியும் உளுந்து கம்பு இந்த மாதிரி கடலாக தான் போட முடியும் இவங்களுக்கு கூலி கொடுத்துட்டு நாங்கள் மொத்த விவசாயமும் பண்ணி முடித்த பிறகு இதில் வந்து ஆர்கானிக்குங்க வேற மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீட்டில் நாங்களும் சாப்பிடணுமேனு நாங்கள் விவசாயத்துக்கு எந்த மருந்தும் அடிக்காமல் ஃபர்டிலைசர்லாம் எதுவும் உபயோகப்படுத்தாமல் ஆர்கானிக் விவசாயம்னு ஒன்று வேற கொண்டு வந்துட்டோம் அதை கொண்டு வந்தால் விளைச்சல் வந்து உங்களுக்கு மூணில் ஒரு பங்கு நாளில் ஒரு பங்கு தான் வீடு வந்து சேரும் அதுக்கு நம்மளுக்கு அதுக்கு தகுந்த விலையும் விற்க முடியாது நம்மளுக்கு வீட்டுக்கு உபயோகமானாலும் நாங்கள் வாங்கியே சாப்பிட்டுலாம் போல இருக்க அந்த அளவுக்கு விவசாயத்தில் பொருள் வந்து கம்மியாக விளையுது இவங்களுக்குலாம் கொடுக்கறது கொடுத்து கூலியெல்லாம் போக மிஞ்சி வீட்டுக்கு கொண்டு வரும்போது பார்த்தாக்கா இந்த மாதிரி விவசாயம் பண்ணி நம்ம விட வாங்கி சாப்பிடலாம்ங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வரும் அந்த மாதிரி நிலைமை தான் இருக்கு இன்னைக்கு நல்ல மீடியேட்டர்கள் நல்ல இடைத்தரகர்கள் தான் வந்து இன்னைக்கு விவசாயத்தில் நல்லா பொழைச்சிட்டு இருக்காங்களே தவிர விவசாயிகள் யாரும் நல்லபடியா பொழைக்கிறாங்க அப்படிங்கறது யாராலுமே சொல்ல முடியாது இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷனுங்கிறது எனக்கு தெரியவும் இல்லை இது மூலியமா நான் சமூகத்துக்கு சொல்லிக்க வேண்டியது என்னன்னா இதை பார்க்குற யாராவது இந்த மாதிரியான விவசாயிகளுடைய கஷ்டங்களை ஏதாவது களைஞ்சி இந்த விவசாய குழிகளை ஒரு நிர்ணயப்படுத்தி நூறு நாள் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கட்டும் அதுக்காக விவசாயத்துக்கு வராமல் இருக்காங்க அதையே பயன்படுத்திக்கிறாங்க அதையும் தான் நாங்கள் விவசாய குழியெல்லாம் கூப்பிட வேண்டியதாக இருக்கு இந்த மாதிரி எல்லாம் அதுக்காக வேண்டி விவசாயம் பண்ணாமல் நிலத்தை தரிசாவும் போட முடியல பெர்டிலைசரும் உபயோகப்படுத்த முடியல ஆர்கானிக் பொருள்னா அதுக்கு தகுந்தா விளைய வச்சு எங்களால் விளைவிக்க முடியல இத்தகைய இடர்பாடு எல்லாம் இருக்கும்போது நாளையும் முன்னையும் ஒரு உணவு பஞ்சம் வராமல் இருக்கணும்னா விவசாய காப்பாற்றணும் அதுக்குண்டான நடைமுறைகளை இதை பார்க்குறவங்க யாராவது இன்னார்கிட்ட தான் தெரிவிக்கணும் தெரிவிச்சு அவங்களுக்கு மூலியமா எதாவது விவசாயிகளுக்கு நாங்கள் நேரடியாக எல்லாமே விவசாயம் பண்ணி தான் வீட்டுக்கு கொண்டு வரலனாலும் எங்களுக்கு விவசாய நிலத்துல இருக்குது இதே விவசாயத்தை நம்பி இருக்கவங்க அவங்க என்னவாங்க இப்போ நாங்களாம் வீட்டில் வேலை பார்க்குறோம் அதுக்கு தகுந்தாப்புல தனியாக தான் நாங்கள் நிலத்தக்க பராமரிக்கிறோம் ஆனால் அதையே நம்பியிருக்க உள்ளூர் விவசாயிகள் என்ன ஆனுவாங்க அவங்க விவசாயத்தை கைவிட்டுட்டாங்கன்னா நாம் என்ன பண்ணுவோம் இதெல்லாம் மனசில் வச்சு எல்லாரும் விவசாயிகளுக்கான ஒரு நல்ல நடைமுறைகளை அமுல்படுத்தணும்னு சமூகத்தில் நான் இது சம்மந்தப்பட்டவங்கள வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்